University Grants Commission 2025க்கான draft minimum qualification, appointment, promotion of teachers, academic staff, universities and colleges measures for maintenance 2025க்கான draft உள்ளதான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே part 1 வீடியோ நம்ம ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். இது நம்ம part 2. ஸோ இந்த பார்ட் 1ல் எந்த ரெகுலேஷன்லேருந்து விட்டோமோ அதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுறோம். Welcome to CSP Education Hub channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இது மாதிரியான வீடியோஸ் போட முடியும். Thank you so much for your support. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். 3.16. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் PhD வந்து ஜூலை 11, 2009இல், அதாவது government permission more than existing ordinance by law regulation இதெல்லாமே அவார்டிங் டிகிரிலாம் வந்துச்சாங்கன்னா அந்த மாதிரியான PhD கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா they are exempted from appearing NET, SLET, SET இந்த எக்ஸாம் recruitment வந்து ப்ராசஸ் ஆகிற appointment of assistant professor, assistant librarian, director of physical education, sports, law college இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 2009 ஜூலை 11க்கு முன்னாடி யார் யாரெல்லாம் PhD ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்களோ, ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நெட்டு செட் எக்ஸாம் எழுத வேண்டாம் அப்படிங்கிறது. ஸோ காலேஜஸ்க்கு பார்த்தீங்கன்னா பர்வியூ பார்த்தீங்கன்னா state government, union territory, direct recruitment for to the assistant professor, associate professor, professor இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த regulation as per the regulations state government பொறுத்தளவு மினிமம் குவாலிஃபிகேஷன் இந்த ரெகுலேஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ இதுதான் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் recruitment, direct recruitment minimum qualification பார்த்தீங்கன்னா academic discipline, arts, commerce, humanities, education, law, social sciences, sciences, languages, library sciences, physical education, journalism, mass communication, engineering, technology, management, drama, yoga, music, performing arts, visual arts, other traditional Indian art forms like sculptures, etcetera in universities and colleges. இதில் நேரடி நியமனத்துக்கு வந்து இருக்கிறதுனா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். யூஜி லெவலில் நேஷ்னல் கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க் பார்த்தீங்கன்னா level number 6 with at least 75% mark இருக்கணும். பிஜி லெவலில் பார்த்தீங்கன்னா 6.5 at least 55% mark. So இந்த ஃப்ரேம் ஒர்க், அந்த கிரெடிட் ஃப்ரேம் ஒர்க்குங்கிறது வந்து இனிமேல் வரும் காலகட்டத்தில் வர்றது. இப்போ ஏற்கனவே வந்து எல்லாருக்கும் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அதனால் பர்சன்டேஜ் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஈக்குவலன்ட் கிரேடு வந்து 55% இருக்கணும். இதுக்கப்புறம் national level of credit frame work வந்து 6.5 அந்த ஆதார் அது மிஷின். PhD பொறுத்தல பார்த்தீங்கன்னா அதுக்கு லெவல் வந்து பார்த்திங்கன்னா 18 கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து நார்மலாக PhD உள்ளது தான். ஆனால் இனிமேல் படிக்கிறவங்களுக்கு கிரெடிட் லெவல் உண்டு. அட்லீஸ்ட் வந்து இது இல்லாமல் ஒன்று PhD முடிச்சிருக்கணும், இல்லைன்னா நெட் ஆர் ஸ்லெட், இல்லைன்னா UGC CSIR ICAR similar test இது மாதிரி வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். இல்லைனா PG degree with at least 55 mark அந்த ஈக்குவலன்ட் டிகிரிக்கு. இது எம்இ எம்டெக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது. So either yoga, performing arts, visual arts இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா at least UG degree, 5 years professional experience for fulfilling category, commendable professional achievement இருக்கணும், adequate knowledge, theory and ability of the reasoning இதெல்லாம் இருக்கணும். அசோசியேட் ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் இது ஏற்கனவே மேலே சொன்ன அதே இதுதான். லிஸ்ட் ஆஃப் இதில் பார்த்தீங்கன்னா யூஜியும் இதே கிட்டத்தட்ட சேம் தான். ஆனால் minimum 8 years of teaching experience. So associate ப்ரொஃபஸருக்கு வந்து minimum 8 years of teaching experience, research experience in universities, colleges, minimum 8 years experience இதில் இருக்கணும். அது மாதிரி அசிஸ்டண்ட்லேருந்து பொசிஷன் அசோசியேட் ப்ரொஃபஸர் ரிசர்ச் இன்ஸ்டியூஷனில் any other Indian and foreign institution comparable standard. So research experience வந்து அவங்க counted as per the clause 3.13 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம 3.13 போன வீடியோவில் பார்த்தோம். Associate professor minimum 8 research publication in peer review ஜேர்னலில் இருக்கணும். 8 புக் சாப்டர்ஸ், ஒன்று ஜேர்னல்ஸ் இருக்கணும், இல்லைன்னா 8 புக் சாப்டர்ஸ் இருக்கலாம். Publication of books, author 2 books வந்து அஸ் அ கோ ஆத்தராக இருக்கலாம், அண்ட் ரெப்யூட்டட் பப்ளிஷர், இல்லை 8 கிராண்டட் பேட்டன் வச்சுருக்கலாம். Combination of research publication, book chapters, granted patents totalling 8ங்கிறது உங்களோட கன்சிடரபிளாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா and the other level professor level. Professor லெவல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே subject journalism, mass communication, science and commerce, arts, humanities, education. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே ஒன்றும் பெருசாக வந்து யூஜியில் வந்து ஏற்கனவே சொன்ன என்சிஆர்எஃப் லெவல் ஒன்றும் பெருசாக மாறல. என்சிஆர்எஃப் லெவலில் வந்து இனிமேல் வர காலகட்டத்தை புது காலகட்டத்துக்கு. ஆனால் பட் அட்லீஸ்ட் 75% மார்க் வந்து யூஜி, பிஜியில் வந்து பார்த்திங்கன்னா 55% அட்லீஸ்ட் இருக்கணும். இது வந்து கிரேட் லெவலில் பார்த்தீங்கன்னா 6.5 அண்ட் யூஜி லெவலுக்கு வந்து அவுட் ஆஃப் 6 லெவலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஹெச்டிக்கு 8. ஸோ ப்ரொஃபஸர் லெவல் பார்த்தீங்கன்னா minimum 10 years of teaching experience. So இந்த டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் 10 இயர்ஸ் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ இன் காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ், ஃபாரின்ல இன்ஸ்டியூஷன் எது வேணா இருக்கலாம். 3.13ல் ஏற்கனவே சொன்னது மாதிரியும் ஏற்கனவே உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து 10 பப்ளிகேஷன் பண்ணியிருக்கணும். பியர் ரிவ்யூ ஜேர்னல் இல்லைன்னா 10 புக்ஸ் சாப்டர்ஸ், ஒன்று ஜேர்னலாக இருக்கலாம், இல்லை பியர் சாப்டர்ஸாக இருக்கலாம். பப்ளிகேஷன் 4 புக்ஸ் வந்து அஸ் அன் ஆத்தர், இல்லைன்னா 8 புக்ஸ் கோ ஆத்தராக இருக்கணும். ஸோ 4 புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கலாம், இல்லைனா 8 புக்கு வந்து கோ ஆத்தராக பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி வந்து 10 கிராண்டட் பேட்டன் இருக்கணும். So combination of research publication பார்த்தீங்கன்னா book, book chapters, granted patent இதெல்லாம் டோட்டலாக 10. ஸோ இதுதான் கன்சிடர் பண்ணுவோம். As a sole supervisor one doctoral candidate வந்து அவார்டட் PhD degree அப்படின்னா co supervisor, two doctoral committee, இவங்க எல்லாமே அவார்டட் PhD degree இருக்கணும். ஸோ நோட்டபிள் கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஏரியாஸ் நம்பர் 9 3.8இல் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அட் the same time இவங்க வந்து நேஷ்னல் லெவல் ப்ரொஃபஷனல் அச்சீவ்மெண்ட் இது மாதிரி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் அக்கௌண்டன்ஸ் கொடுக்கலாம். அது மாதிரி லைப்ரரியனுக்கும் சேம் இதே மாதிரியான recruitment ப்ராசஸில் ஒன்று உண்டு. ஸோ என்சிஆர்எஃப் வந்து இனி வரும் காலகட்டத்தில் உள்ள level number 6 and 6.5, UG PG PhDக்கு வந்து என்சிஆர்எஃப் லெவல் 8 இதெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பர்சன்டேஜ் உள்ளது பார்த்தீங்கன்னா UG level at least 75 marks, PG level பார்த்தீங்கன்னா 55 மார்க்ஸ் இப்படிங்கிறத டிசிப்ளின் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம மேலே சொன்னது மாதிரியே இது லைப்ரரியனுக்கான இதுங்கிறதுனால அசிஸ்டன்ட் லைப்ரரியனுக்கு minimum 8 years of experience deputy லைப்ரரியனுக்கு வேணும். அதை நோட்டபிள் பார்த்தீங்கன்னா 4 ஏரியாஸ்க்கு இருக்கணும். லைப்ரரியன் அகடமிக் லெவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா the same thing. So 10 years of லைப்ரரியனுக்கு வந்து 10 years of teaching experience இருக்கணும். ஸோ அசிஸ்டன்ட் லைப்ரரியன், டெபுட்டி லைப்ரரியன் அவங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா சிமிலர் என்சிஆர்எஃப் லெவல் ஏற்கனவே நம்ம எய்டட் ப்ரொஃபஸருக்கு என்ன பார்த்தோமோ அதே மாதிரி தான். என்சிஆர்எஃப் லெவல் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் மாறலை. பட் இவங்களோடலாம் பார்த்தீங்கன்னா எய்தர் நெட்டில் ஸ்லெட் இந்த மாதிரி சிமிலர் இருக்கலாம், இல்லைன்னா பாஸ்ட் இன் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இதுவும் இருக்கணும். And conducted accordance with his regulation. So அவர் வந்து இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் மெடல் வின்னர் ஏஷியன் கேம்ஸ்லேயோ காமன்வெல்த்லேயோ ஏஷியா கப்பு, ஏஷியன் பேரா ஒரு games, para sports and Commonwealth games இதெல்லாம் அண்டர் கிராஜுவேட் லெவலில் அது யூஜி இது வந்து என்சிஆர்எஃப்ல 5.5 அவுட் ஆஃப் 6க்கு உள்ளதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் இப்படியும் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பாரதிய ஸ்போர்ட்ஸ் மெடல் வின்னர், ஸோ இந்த மாதிரியானவங்க நேஷனல் லெவலில் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க ஈக்குவலாக. அப்புறம் டெபுட்டி டைரக்டர் ஃபிசிக்கல் எஜுகேஷன் இதுவும் வந்து similar with that. Director of physical education sports இது எல்லாமே நம்ம வரிசையாக நம்ம பார்க்கலாம். அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு வந்து it's norms. Norms for men அப்படின்னா 12 நிமிஷத்தில் ரன் வாக் டெஸ்ட் இருக்கணும். So up to 30 years வந்து 1500 metre, up to 40 years 1500 metre, up to 45 years 1200 metres, above 45 800 metres. Run walk test வந்து 12 நிமிஷத்தில் இவங்க அதை முடிச்சாயிருக்கணும். அதே மாதிரி நார்ம்ஸ் ஃபார் விமன். ஸோ இவங்க 8 மினிட்ஸில் ரன் வாக் டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப் டு லெவல் 30 இயர்ஸ்னால் 100 மீட்டர்ஸ், அப் டு 40 இயர்ஸ்னால் 800 metres, up to 45 years 600 metres, up to 45 years 400 metres. So இதில் வந்து composition committee, discipline committee, arts, science, humanities, education, law, library science, languages, physical education, journalism இதெல்லாமே வரிசையாக மென்ஷன் ஆயிடுது. So selection committee, assistant professor, லைப்ரரின்னு இதுக்கெல்லாம் செலெக்ஷன் கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா as per the UGC qualification என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கமிட்டியில் சொல்கிற மாதிரி வைஸ் சான்சலர் தான் இதோட சேர்பர்சன் செலெக்ஷன் கமிட்டி. டீச்சர் வந்து it's not and member either. அகடமிக்லேயும் இருக்கக்கூடாது, அட்மினிஸ்ட்ரேஷன் பாடிஸ்லேயும் அவங்க வந்து மெம்பராக இருக்கக்கூடாது, ஃபார் அஃபிலியேட் காலேஜ் இருக்கக்கூடாது. அந்த டீச்சர் வந்து எதுலேயும் அகடமிக்லேயோ இல்லை மெம்பராகவோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாடியிலையோ யூனிவர்சிட்டி காலேஜஸில் இருக்கக்கூடாது. Not below the rank of professor to be அவங்கள வந்து நாமினேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா விசிட்டர், சான்சலர், ஈக்குவலண்ட் அத்தாரிட்டி எது அப்ளிகபிள் ஆகுதோ அவங்க தான் அப்பாயிண்ட் பண்ணணும். த்ரீ எக்ஸ்டர்னல் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் இருக்கணும். So vice chancellor out of panel names பார்த்தீங்கன்னா approve by relevant statutory bodies university சொல்லணும். அப்புறம் dean of faculty, so whichever is applicable, head and chairperson of the department school. So five members வந்து including the two external subject expert வந்து கன்ஸ்டிடியூட் ஆஃப் கோரம் கொடுப்பாங்க. ஸோ ஒரு டீச்சர் வந்து representing SC, ST, OBC, minority, women, person with disability to be nominated by vice chancellor, இவங்க தான் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் it's any candidate belonging to the categories applicable to the member selection கமிட்டியில் not belonging to the categories அப்படிங்கிறது என்னன்னாங்கன்னா that is not possible. So ரெக்கமெண்டேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா selection committee shall be the placed syndicate, executive council and board of management, governing body, statutory body, higher education appropriate decision எடுத்துருக்காங்களோ இது பொறுத்து. அதே மாதிரி selection committee, assistant professor, librarian இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா it's the same thing, but chairperson பார்த்தீங்கன்னா government body, statutory body, principal of the college, head of the institution, இதெல்லாமே சேம் ஃபைவ் மெம்பர்ஸ் பேட்டர்ன் இதில் இருக்கும். அட் the same time அடுத்தது ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ சிஏஎஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷனில் promotion லெவலில் கேட்குறாங்களோ, அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு அது கேட்குறாங்கன்னா அவங்களுக்கான ரெகுலேஷன் இதுலேயும் வந்து செலக்டட் டேரக்டருக்கு மட்டும், ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்க்கு வந்து தான் த்ரூ டேரக்டர் அவங்களுக்கு மட்டும் தான் இது eligible for promotion. So avail இந்த சிஏஎஸ் அவங்க கொடுக்கணும்னா higher education date of consideration selection கமிட்டியை பொறுத்தளவு தான் மாறும். பர்பஸ் ஆஃப் அசஸ்மெண்ட் எல்லா periods of spend of teachers, different kinds of paid leave, maternity leave, child care leave, study leave, medical leave, deputation and இதெல்லாமே counted subject to the condition. So such leave எல்லாம் பார்த்தீங்கன்னா டெபுடேஷன் அண்டர்டேக்கன் எடுத்துக்கோங்க. Approval of competent authority. So இது வந்து ப்ரொசீஜர் அப்போ under the section of procedure under applicable UGC guidelines regulation இது மூலமாக வரும். இந்த promotion பார்த்தீங்கன்னா சிஏஎஸில் பர்சனல் promotion ஒரு டீச்சருக்கு வந்து holding substantive sanction post. So அந்த சொல்லப்பட்ட அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா that was revert in the back original கேடரில் அவங்களோட சூப்பர் அனுவேஷன் பீரியடை பற்றி இருக்கும். ஸோ கேண்டிடேட் வந்து யாரெல்லாம் ஃபுல்ஃபில் மினிமம் க்ரைட்டீரியா வச்சுருக்காங்களோ அவங்க தான் ப்ரொமோஷனுக்குள்ளதை சப்மிட் பண்ணி அப்ளிகபிள் அந்த university at a time of அவங்களோட year, academic year any time இல்லை மாறலாம். அது மாதிரி வந்து இன்டர் சீனியாரிட்டி. ஸோ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டேரக்ட் இன்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங்லேருந்து டீச்சர்ஸ் வந்து ப்ரொமோட்டட் சிஏஎஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெகுலேஷன்லாம் இதில் ஒன்று இருக்குது. அது மாதிரி granting of academic level 15 to professors level 14 and granting 15 to the academic level of 14 இதெல்லாமே சீனியர் லெவல் வரைக்கும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் இது ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. மினிமம் கிரைட்டீரியா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இதுவும் பார்த்தாச்சு. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அகடமிக் லெவலில் 10, இதுக்கு வந்து என்ன லெவல் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இப்போ லெங்த் வீடியோ வந்துருச்சு. ஸோ இது இப்போ part 2 வீடியோ. பார்ட் 3ல் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அகடமிக் லெவல் 10 இல்லை அகடமிக் லெவல் 11க்கான Eligibility என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் this video. ஏற்கனவே போட்ட வீடியோ அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது. பார்ட் 3 வீடியோ வந்து இதுக்கப்புறம் உள்ள வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் அது நீங்கள் இப்போ லேட்டாக பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவும் இதில் 1 2 3 அப்படிங்கிறத வரிசையாக நம்ம கீழேயும் மென்ஷன் பண்ணியிருப்போம். Thank you so much for வாட்சிங் this video. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். CSP Education Hub channel. Thank you.